அக்டோபர் ஆறு ஞாயிற்றுக்கிழமை. அறியப்படாத தீர்க்கதரிசியின் குடும்பம். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். இரண்டு ராஜாக்கள் நான்கு ஒன்று. இங்கே ஒரு தீர்க்கதரிசியின் குடும்பத்தை பார்க்கிறோம். இந்த தீர்க்கதரிசியின் பெயர் நமக்கு தெரியவில்லை. தீர்க்கதரிசியின் மனைவி பிள்ளைகளுடைய பெயர் என்ன என்பதும் தெரியவில்லை. அந்த குடும்பம் அறியப்படாத குடும்பமாயிருந்தாலும் கர்த்தர் அங்கே அற்புதம் செய்தார். இந்த தீர்க்கதரிசியின் மனைவி தன் கணவனை பற்றி, உமது அடியானாகிய என் புருஷன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்று சாட்சி சொன்னாள். அந்த தீர்க்கதரிசியின் மரணத்திற்கு பிறகு அந்த குடும்பத்தில் கடன் தொல்லை வாட்டி வதைத்தது மாத்திரமல்ல, அவனுடைய பிள்ளைகளும் அனாதைகளாக நிற்க வேண்டிய வேதனையான சூழ்நிலை ஏற்பட்டது. கர்த்தர் அவர்களை கைவிட்டு விடவில்லை. கர்த்தர் அந்த கடனை தீர்க்கும்படி ஒரு புதிய வழியை உண்டாக்கினார். காரணம், அந்த குடும்பத்தின் தலைவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். தேவ பிள்ளைகளே, உங்களில் தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கட்டும். கர்த்தர் என்னை காண்கிறார், அவருடைய பார்வையிலே உத்தமமாய் விளங்க வேண்டும் என்று தீர்மானியுங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்பதை நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் விவரித்து சொல்கிறது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று மற்றும் இரண்டு. வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்று பதினான்கு. கர்த்தருக்கு பயந்த ஒவ்வொரு மனுஷனையும் கர்த்தர் ஆசீர்வதித்ததை வேதத்தில் வாசிக்கிறோம். நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததை எங்கும் பார்க்கவே முடியாது. அப்ரஹாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு போன்ற முற்பிதாக்கள் கர்த்தருக்கு பயந்து நடந்ததினால் உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள். கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க முற்படுங்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். யோபு இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு, நீதிமொழிகள் ஒன்று ஏழு என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தியானத்தின் துவக்கத்தில் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசியின் மனைவியிடத்திலே எலிசா, நீ உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் போய் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி அவைகளில் உன்னிடமிருக்கும் எண்ணெயை வார்த்து வை என்றார். அவள் ஊற்ற ஊற்ற அமுத சுரபி போல எண்ணெய் பெருகிக் கொண்டே வந்தது. இனி வார்க்கக்கூடிய காலி பாத்திரங்கள் இல்லை என்று சொன்னபோதுதான் அந்த எண்ணெய் நின்றது. பெரும் அற்புதத்தை ஆண்டவர் அங்கே செய்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய பற்றாக்குறை நீங்கும்படி அற்புதம் செய்வார். உங்களுடைய கலசத்தில் எண்ணெய் குறைவதும் இல்லை, உங்களுடைய பானையில் மாவு தீர்ந்து போவதும் இல்லை. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். நீதிமொழிகள் எட்டு பதிமூன்று.